கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் சீறி பாயும் சிறுவாணி தன்னானே, நிலத்தில் பாயும் வைரமே தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் ஊரை காக்கும் கோணியம்மன் தன்னானே, கருப்பு புலி காவலாகும் தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் ஊதி மலையில் இருப்பவனே தன்னானே, மருத மலையில் அமர்ந்தவனே தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் பாத்தோற்றும் பிரமங்கோ தன்னானே, எங்க கோயமுத்தூர் ஜில்லாவுங்கோ தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் பொள்ளாச்சியில் சுப்பிரமணியன் தன்னானே, கேட்டவரான் தருவானுங்கோ தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் அண்ணாமலை அரசியே தன்னானே, எங்கள் மாசாணி அம்மனே தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் மயிலேறி வருபவனே தன்னானே, மந்திரகிரி ஆண்டவனே தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் அழகு கொஞ்சம் ஆளி யாரு தன்னானே, அதை காண மனம் மகிழ்ந்திடுங்கோ தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் ஏனுங்கோ என்னுங்கோ தன்னானே, எங்கள் கோயமுத்தூரின் சிறப்பு பேச்சு தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் காரமடை ரங்கநாதன் தன்னானே, குடிகொண்ட ஜில்லாவுங்கோ தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் மேற்கு மலையிலே தன்னானே, வெள்ளிங்கிரி அருளுகிறான் தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் பண்டைய கோயிலுங்கோ தன்னானே, அங்க பட்டீஸ்வர அருளுகிறான் தன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
செய்தார் வள்ளி கும்மி கதையை தான் தன்னா நன்னானே, நாங்க பாடி ஆடி வர்றோமுங்கோ தன்னா நன்னானே.
கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னானே, அந்த குழந்தை கூட கொண்டாடுங்கோ தன்னானே.
தாம் தையார்.
தித்தோம் தகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.